Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த சிக்கன் கிரேவிக்கு இது போல் ஃப்ரெஷ்ஷான மசாலா வறுத்து அரைச்சி செய்ய போகிறோங்க. ஆனால் அளவு ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு இந்த கிரேவியின் டேஸ்ட்டு பக்காவாக கிடைக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வைத்துட்டு இது கூட ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கடல் பாசி, அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, பிரிஞ்சி இலைகளை பிச்சு போட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூனு மல்லி விதைகளை சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைத்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் வறுத்து விட்டுக்கலாம். இது போல் ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைத்து செய்யும்போது இந்த கிரேவி நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை இலைகள் தான் இந்த சிக்கன் கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது அப்படியே இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். முக்கியமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பக்குவமாக வறுபடும். நம்ம இந்த பொருட்களை வறுக்கும்போது நல்ல ஒரு வாசனை வரும். அதே போல் நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே ஒரு கலர் மாதிரி வருங்க. அந்த பக்குவத்தில் தான் நம்ம இது கரெக்டாக வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்ல கலர் மாதிரி வந்திருக்குது. கருவேப்பிலை இலைகளும் நல்லா வறுபட்டிருக்கு. இந்த பக்குவத்தில் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது போல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஒரு கப்பு தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவில் உள்ள ஈரத்தன்மை எல்லாம் போகும் வரை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கணும். அதே போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்லா இந்த தேங்காய் பொல பொலன்னு வரணுங்க, அதுவரை வறுத்து விட்டுக்கலாம். இது போல் நம்ம தேங்காயெல்லாம் வறுத்து அரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கிரேவி. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பொல பொலன்னு வந்துடுச்சுல. இந்த பக்குவத்தில் இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ட்ரையான மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மசாலாக்களை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ட்ரையாக பொடி பண்ணி அரைச்சிக்கணுங்க. இப்போ பாருங்கள், இது போல் நம்ம நல்லா பொடி பண்ணிக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். இதே மிக்சியில் க்ளீன் பண்ணிவிட்டு வறுத்து வைத்த தேங்காய் துருவல்களையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கணுங்க. இது கூட ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கணும்.
இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு முக்கியமான மசாலாக்கள் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பேஸ்ட்டும் ரெடியாக வச்சுருக்கிறோம். மசாலா பொருட்களையும் நல்லா வறுத்து கிரைண்ட் பண்ணி பொடியாக ரெடி பண்ணி வச்சுருக்குறோங்க. இது இருக்கட்டும். தாளிக்கிறதுக்காக கடாயை அடுப்பில் வைத்துட்டு கடாய் சூடான பிறகு நல்லா ரெண்டு கரண்டி தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய சேர்க்கும்போது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடான பிறகு கிரைண்ட் பண்ணி வைத்த மசாலா பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் கிரேவி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இருக்கேன்னு நினைக்காதீங்க. ரியலி இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்து கூட கூட சாப்பிட மாட்டாங்க, சும்மாவே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா வதங்கின பிறகு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இதே போல் பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம இன்றைக்கி அரை கிலோ சிக்கனுக்கு தான் இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துருக்குறோம். நீங்கள் எவ்வளவு செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே மசாலாக்களை ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கம்மி பண்ணிக்கோங்க. உங்கள் அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி மசாலா பொருட்களை சேர்த்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் ரெண்டு பழுத்த தக்காளிகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளிகள் குயிக்காக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த பக்குவத்தில் நம்ம கல்லுப்புகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கும்போது இந்த தக்காளிகள்லாம் நல்லா குயிக்காக சுருண்டு வதங்கி வரும். முக்கியமாக இந்த தக்காளிகள் இருக்கிற இடமே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் நம்ம சிக்கன் கிரேவி செய்யும்போது தனி மிளகாய்த்தூள் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் இதனுடைய டேஸ்ட்டு நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கின பிறகு அரை கிலோ சிக்கனை நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறோம். அந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ண பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் இந்த சிக்கனில் நல்ல உப்பு காரம் எல்லாம் நல்லா இறங்கி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது போல் நம்ம நல்லா இந்த சிக்கன்களை மசாலா கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு கரண்டி புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு கரண்டி சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் நம்ம சேர்க்கும்போது நல்லா க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்குங்க.
இந்த தயிர் சேர்த்த பிறகு கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா? ரியலி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ க்ரீமியாக நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம இதில் ஃப்ரெஷ்ஷான மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி விதைகள்லாம் சேர்த்துருக்குறோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த பக்குவத்தில் கால் கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும்தாங்க தண்ணி சேர்க்கணும். தண்ணியை நிறைய சேர்த்துடக்கூடாது. தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும், நமக்கு கிரேவி பக்குவம் கிடைக்காது. அதுக்காக தான் இதை அப்படியே மூடி போட்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த சிக்கன்களை நல்லா வேக வச்சுக்கலாம். மூணு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு சிக்கன் அரை பக்குவத்தில் வெந்து வந்திருக்குங்க. இந்த டைமில் இது போல் நம்ம நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வைத்த தேங்காய் பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூட அலசி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். தேங்காய் சேர்த்த பிறகு இன்னும் நல்லா திக்காக இருக்கும். தேங்காவை முக்கியமாக இந்த பக்குவத்தில் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த சிக்கன் பாதி பர்சன்டேஜ் வெந்த பிறகு தான் நம்ம தேங்காய் விழுதுகளை சேர்க்கணும். இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த சிக்கன் கிரேவிக்கு கருவேப்பிலை இலைகள் தான் சேர்க்கணுங்க. அதுதான் நல்ல ஒரு டேஸ்ட்டும் மணமும் கிடைக்கும். ரியலி அதனுடைய ருசி தனி ருசிங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதனுடைய டேஸ்ட்டு தெரியும். இப்போ இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பார்க்கலாம், நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. சூப்பராக நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த கிரேவி சாதம் சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் இந்த சிக்கன் பீஸுகளை எடுத்து சாப்பிடும்போது கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி மற்ற வீடியோக்களையும் செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.